மேட்டூர் அணைக்கான நீர்வரத்தை விட நீர்த்திறப்பு அதிகமாக இருப்பதால் அணையின் நீர்மட்டம் வேகமாக சரிந்து வருகிறது. இன்று காலை நிலவரப்படி நீர்மட்டம் ஐம்பத்தி ஐந்து அடியிலிருந்து ஐம்பத்தி நான்கு புள்ளி எட்டு மூன்று அடியாக சரிந்துள்ளது. திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் உள்ள குளங்கள் மற்றும் குட்டைகள் வறட்சி காரணமாக வறண்டு காணப்படுகின்றன. இதனால் வனவிலங்குகள் தண்ணீர் தேடி அலையும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே வனத்துறையினர் தண்ணீர் குட்டைகள் அமைத்து வனவிலங்குகளை காப்பாற்ற வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பழனியில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பணியாற்றும் கௌசல்யா மற்றும் பிரியாமேரி என்ற இரண்டு பெண் காவலர்களுக்கு காவல் நிலையத்திலேயே வளைகாப்பு நடத்தப்பட்டது. பழங்கள் மற்றும் சீர்வரிசையுடன் ஐந்து வகையான சாப்பாடும் பரிமாறப்பட்டது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சிவகங்கை அரசு மருத்துவமனையை நம்பி ஏராளமானோர் வந்து செல்லும் நிலையில் அங்கு போதிய மருத்துவ ஆய்வுக் கருவிகள் இல்லை என புகார் எழுந்துள்ளது. இதனால் நோயாளிகள் தனியார் ஆய்வகத்துக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக சிவகங்கை பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
ரொம்ப சிரமப்பட்டு விவசாய குடும்பத்தில் உள்ள ஆளுங்க நிறைய வர்றாங்க. நிறைய வந்து அவங்க தன் உயிரை வந்து செலவழிச்சு காப்பாற்ற முடியாத கண்டிஷனில் மெடிக்கல் காலேஜ் வர்றாங்க. அப்படி வரும்போது அந்த டிராக்டர் இருந்து அதை கவனித்து அதை செய்ய முடியாத போது எங்களுக்கு இங்கே மெடிக்கல் காலேஜ் இருந்தே வேஸ்ட்டாக தெரியுது. ஆகையால் இனி வரும் காலங்கட்ட கட்டத்தில் இந்த மாதிரி ஒரு செயலில் இருக்காமல் மெடிக்கல் காலேஜுக்கு நிரந்தரமாக ஒரு டிராக்டரை போட்டு இருக்கிற விவசாய மக்களுக்கு உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்கிறேன்.
அரியலூர் அருகே இருசக்கர ஊர்தி மீது மகிழுந்து மோதியதில் ராமசாமி என்பவர் உயிரிழந்தார். விபத்தை ஏற்படுத்திய மகிழுந்து மீது வேகமாக வந்த இரண்டு மகிழுந்துகள் அடுத்தடுத்து மோதின. இதில் ஒரு மகிழுந்து தீப்பற்றி எரிந்தது. எனினும் அதில் இருந்தவர்கள் கீழே இறங்கி உயிர் தப்பினர். மேட்டூர் பகுதியில் அரசு மற்றும் தனியார் பேருந்து ஓட்டுநர்களிடையே பேருந்துகளை இயக்குவது தொடர்பாக அடிக்கடி மோதல் ஏற்படுகிறது. தங்கமாபுரிப்பட்டினம் என்ற இடத்தில் சாலையில் பேருந்துகளை நிறுத்தி ஓட்டுநர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கரூர் அருகே சேங்கல் கிராமத்தில் காற்றாலை அமைக்க கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. காற்றாலை அமைக்கும் பகுதியை முற்றுகையிட்ட அப்பகுதி மக்கள் அங்கேயே சமைத்து சாப்பிட்டு போராட்டம் நடத்தினர். கேரளாவில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ராகுல் காந்தி போட்டியிடும் வயநாடு தொகுதியின் எல்லையில் உள்ள கூடலூரில் பறக்கும் படையினரின் ஆய்வு தீவிரமடைந்துள்ளது. இருபத்தி ஏழாம் தேதி வரை தீவிர கண்காணிப்பில் ஈடுபடப் போவதாக இருமாநில எல்லையில் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ள பறக்கும் படையினர் கூறினர்.
அரியலூர் மாவட்டம் சீனிவாசபுரத்தைச் சேர்ந்த பாரதிதாசன் என்பவர் நாடாளுமன்ற தேர்தலின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது அவர் அரியலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தனக்கு உரிய சிகிச்சை வழங்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார்.
நான் வந்து அடிபட்டு அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். எனக்கு வந்து சரியாக சிகிச்சை அளிக்கலை. நான் வந்து ரெண்டு நாளாக ஆச்சு அட்மிட் ஆகி. இன்றைக்கி காலையில் வந்து என் பேரே கூப்பிடல. டாக்டர் வந்தாங்க, அவங்களும் என்னை வந்து பார்க்கவே இல்லை. நான் என்ன விஷயம்னு நர்ஸுக்கிட்ட கேட்டேன். இன்றைக்கி அவங்க வந்து நைட்டே நீங்கள் அப்ஸ்டாண்டிங் ஆகிட்டீங்க, வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. டாக்டர் வந்தாங்க, ஆனால் வந்து என்னை பார்க்கவே இல்லை. யார் தூண்டுதலால் நடக்குதுன்னு தெரியல. எனக்கு பயமாக இருக்குது. தமிழக முதல்வர் தான் என்னை காப்பாற்றணும்.
தமிழ் மொழி, தமிழர் பண்பாடு மற்றும் சித்தர்கள் குறித்து ஆய்வு நடத்துவதற்காக ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த ஐம்பது பேர் தமிழகம் வந்துள்ளனர். மயிலாடுதுறை அருகே உள்ள சித்தர்காட்டில் அறுபத்தி நான்கு சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்த இடத்தில் அவர்கள் சிறப்பு வழிபாடுகளை நடத்தினர்.